A2B ஸ்டைலில் சாம்பார் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு பச்சை பருப்பு. இது நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு இதில் வந்து ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் 3, ஆரஞ்சு பம்கின் கொஞ்சோண்டு, மஞ்சள் தூள், அப்புறம் உப்பு, நெய் வந்து ஒரு ஸ்பூனு, 3 பல்லு பூண்டு. இதை நல்லா வந்து ஒரு 4 விசில் கிட்ட விட்டு இறக்கிக்கோங்க. இது கரைக்க தேவையான பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து தனியா, அதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், 1.5 ஸ்பூன் வந்து சீரகம், 1.5 ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிட்டு தேங்காயை கடைசியாக போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சோடனே பெருங்காயம், 3 காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது வந்து முருங்கைக்காய். அதனால் முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி முடித்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய் கூட கத்திரிக்காயும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இதை வதக்கின டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிறதையும் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு அது நல்லா கொதிச்சு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை பருப்பு வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு தண்ணியெல்லாம் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு ஒரே ஒரு சிட்டிக்கை வந்து வெல்லம் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா நம்மளுக்கு A2B sambar ready. செஞ்சு பாருங்கள், ருசியாக இருக்கும்.